பேசது சினிமா வசனம் அடுத்த நிமிஷம் வீட்டுக்குள்ள போனவர்கள் இப்ப வரைக்கும் வெளியே வரல என்னது யாருக்காக வந்தாங்க மக்களுக்கு உங்களை தலைவர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த அன்றைக்கு இருபத்தி எட்டு லட்சம் பேர் மதுரையில் கூட எங்கேயாவது ஒரு சின்ன அசம்பவம் இதுவரைக்கும் நடந்திருக்கா யோசிக்க தொண்டனை உண்மையில் நேசிச்ச ஒரு தலைவர் ஏன் தொண்டனுக்கு ஒண்ணு அந்த இடத்துல முதலாக நான் நிற்பேன் இன்னைக்கு இருக்காங்களே பேசது மட்டும் சினிமா வசனம் அடுத்த நிமிஷம் முடிச்சு வீட்டுக்குள்ள போனவர்கள் இப்ப வரைக்கும் வெளியே என்னது இதெல்லாம் என்னது யாருக்காக மக்கள் உங்களை விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களையும் சந்திக்கணும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும் அவர்களுக்கு நீங்க அறிவிச்ச அந்த காசை நேரடியா கொண்டு போய் சேர்க்கணும் இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை பல்வேறு விதமான பேச்சுக்கள் நாம எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்க களத்துக்கு நேரடியா போய் மக்களையும் சந்திச்ச அந்த ரோடையும் நேரடியா பார்த்த ரெண்டு பக்கமும் தப்பு இருக்கு இதுதான் உண்மை கேப்டன் எப்படி உண்மைய சொல்வாரோ தேமுதிக உண்மையை தான் பேசும் யாருக்காக பயப்பட வேண்டிய அவசியம் என்னைக்குமே தேமுதிக கிடையாது நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ் சேனல் Next ஷா அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க